கோடி வந்தா நான் ஏன் இங்க வந்திருக்க போறேன்? வந்து ஒரு ஒவ்வொரு உயரத்துக்கு போகும்போது நம்மள நாம என்ன செஞ்சுக்க கூடாது, மாத்திக்க கூடாது, நம்ம அப்படியே இருக்கணும். அவனை போய் நீ திட்டு அப்படின்னு நான் இன்னொருத்தங்களை என்ன செய்ய மாட்டேன். நான் தான் டைரக்டா டீல் பண்ணுவேன்.
ஐம்பது பேர் சேர்ந்த ஆட்டோல வந்து என் கட்சிக்காரன் அந்த ஸ்பாட்ல வச்சு துவ துவைச்சிருக்கீங்க நீங்க.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
தெய்வ வாக்கை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை ஒண்ணு நீ கொடு.
இதுக்கு
அவங்க இன்னைக்கு ரொம்ப நல்லா தானங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு நல்ல லெவலுக்கு ரீச் பண்ணிட்டாங்க. மூவிஸ் எல்லாமே வந்து சொசைட்டில ஒரு பெரிய இம்பாக்டை வந்து கிரியேட் பண்ணுது. ஓ, இப்படி எல்லாம் இருக்கு, நம்ம வந்து இவங்க இவங்களெல்லாம் இப்படி நடத்தக்கூடாது, எல்லாரையுமே சமமா பார்க்கணும்.
ஓகே. ஸோ இப்போ எஜுகேஷன்னால டியூஷன் எடுத்து சம்பாதிக்கிறதுங்கிறது ஒரு சைடு.
ம்,
பட் அது இல்லைனாலும் நான் நீங்க இப்ப சொல்லும் போது ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வந்து நான் வீடியோ எடுக்கிறதுனால என்னால இது பண்ண முடியாம போயிடுச்சு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. பண்ணா வீடியோ எடுக்கிறது உங்களுக்கு பல லட்சங்கள் பல கோடிகள் வருது அப்படின்னு நிறைய youtube சேனல்ல கூட நான் பார்த்தேன்.
அப்படி இல்ல. ஆமா, பெரிய கோடி வருது, கோடி வந்தா நான் ஏன் இங்க வந்திருக்க போறேன்?
என்னங்க இங்க வந்துட்டு போறேன்னா என்னமோ இந்த இடத்த நீங்க சாதாரணமா சொல்ற மாதிரி இருக்கு.
அப்படி ஒண்ணும் கிடையாது. இப்ப கோடியில எல்லாம் வருது அப்படின்னாக்கி அவங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி இப்படி இன்டர்வியூ கொடுத்துட்டு இருப்பாங்களா?
அப்போ கோடி சம்பாரிச்சுன்னா உங்களை நாங்க பிடிக்க முடியாதா? ஏன் இங்க கொடுக்க மாட்டீங்களா? அப்ப நாளைக்கு நீங்க கோடியை சம்பாரிச்சிட்டீங்க, இப்போ ஃபோன் பண்ணா இப்ப நாங்க எங்கால் இப்ப நானே ஃபோன் பண்றேன், இல்ல எங்கால் ஃபோன் பண்ணா எடுக்க, நான் கோடியில சம்பாரிச்சேன், உன் ஃபோன் நான் நான் ஏன்டா எடுக்க முடியுங்களா?
கோடியில புரள்றவங்க யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஏங்க போன் எடுக்கிறதுக்கு இந்த இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு நான் கன்னியாகுமரியில இருந்து இங்க வரைக்கும் வரணுமா மெனக்கெட்டு?
ஓஹோ, அப்போ இதெல்லாம் நீங்க இப்போ நீங்க கொஞ்சம் நார்மலா கொஞ்சம் நீங்க அடுத்த லெவல் போயிட்டுனா கண்டுக்க மாட்டீங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஆஹ்
அதாவது அந்த டைம் ஷெட்யூல் அவங்களுக்கு இருக்காதுன்னு நான் சொல்றேன். நீங்க கோடின்னு சொன்னீங்கல்ல, அவங்களுக்கு வந்து இப்ப கோடியில சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அப்ப அவங்க எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, எவ்வளவு எஃபர்ட் போடுவாங்க.
ஆஹ் அதெல்லாம் அந்த இடத்துக்கு போனதுக்கு அப் போற வரைக்கும் தாங்க. போனதுக்கு அப்புறம் அது அதுக்குன்னு ஆள் இருப்பாங்க. ஆஹ்
என்னதான் இருந்தாலும் அவங்க கைவசம் தானே எல்லாம் இருக்கணும், இல்லைன்னா ஏமாத்திட்டு போயிடணும்ல.
இப்ப நீங்க செவன் லேக்ஸ்ங்கிறது இன்னும் ஒரு ஒன் மில்லியன் டூ மில்லியன் படிச்சுன்னா அவ்வளவுதான், கண்டுக்க மாட்டீங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. என்ன தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் தெரியும்.
நான் போயிட்டே இருக்கேன். நான் இப்போ ஒன் மில்லியன்ல இருக்கேன், டூ மில்லியன் இருக்கேன். அதெல்லாம் இப்போ
அப்படி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்படிலாம் பண்ண மாட்டேன். நான் தான் சொன்னேன்ல.
நீங்களே ஒத்துக்கிட்டீங்களே, கோடியில இருக்கும்போது நான் ஏன்டா இங்க வரணும், நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உனக்கு நான் இன்டர்வியூ கொடுக்கணுமாடா கோடியில நான் இப்போ சம்பாதிக்கும் போது அப்படின்ட்டு.
ஏங்க கோடியில நான் இப்ப இது வந்து நீங்களா எடுத்து சொல்றது, நான் அப்படிலாம் சொல்லவில்லை.
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா.
நீங்க சொன்னதுக்கு அப்ப என்ன மீனிங்?
என்ன மீனிங்னா அவங்களுக்கு டைம் இருக்காது. நான் ஃபுல்லா ஃப்ரீயா இருக்கேன், அதனால நீங்க கூப்பிட்ட உடனே நான் ஓடி வந்துருவேன்.
ஆனா அடுத்த நான் கொஞ்சம் சம்பாதிக்க ஆரம்பிச்சேன்னா நீ கூப்பிட்ட உடனே நான் வரமாட்டேன்டா, எனக்குன்னு ஒரு பிஏ இருக்கான் அவன்கிட்ட போய் பேச அப்படிம்பீங்க.
சம்பாதிக்கன்னு சொல்லாதீங்க.
கரெக்டா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. நான் வந்து எதுக்குமே என்னோட இன்ஸ்டாவா இருக்கட்டும், youtube பா இருக்கட்டும், என்னோட ஷாப்பா இருக்கட்டும், நான் டியூஷன் ஆன்லைன் எடுக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே என் கைவசம் தான் இருக்கும்.
ம் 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 மேனேஜர் அதெல்லாம் எதுவும் யாரும் அட்மின் அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
பிஏஓ அப்படி இப்படிலாம் யாருமே கிடையாது, யாருமே கிடையாது, ஒருத்தருமே கிடையாது. எல்லாத்தையுமே நான் தான் மேனேஜ் பண்ணுவேன், நான் தான் ரெஸ்பாண்ட்.
ரெஸ்பாண்ட் பண்ணா அப்ப நீங்க தான் ரெஸ்பாண்ட் பண்ணுவீங்க. ஓகே, அப்போ கொஞ்சம்
நீங்க சொன்ன மாதிரி அது பழிக்கட்டும் சரியா? நான் கோடியில புரள்ற அளவுக்கு
கோடியில நீங்க புரள்றது ஓகே, பட் அதுக்கப்புறம் நினைச்சாதான் ப்ரோ அது அன்னைக்கு இன்டர்வியூல சொன்ன மாதிரியே வந்துட்டீங்க, அதுக்கு ஏதாவது ஒரு இன்டர்வியூ கொடுக்க முடியுமா அப்படின்னா அவ்வளவுதான்ப்பா.
சரி, நான் இன்டர்வியூ கொடுக்கும்போது நான் கண்டிப்பா உங்களுக்கு வருவேன் சரியா? கண்டிப்பா.
சொன்னதுக்காக நம்மளுக்கு மட்டும் வருவாரு போல.
இல்ல நாங்க வளரணும் அப்படின்னு.
ஆமான்னு ஒத்துக்கிறாரு வேற. ஆமாவா, அது கரெக்ட் தாங்க.
ஏங்க நீங்க அப்புறம் வந்து நிறைய சேனல்ஸ் இருக்கு, அதை வந்து உங்க சேனல்ல நம்ம நேம் சொல்ல முடியாது.
ஆனா எனக்கு தெரிஞ்சு போச்சுங்க, நீங்க யார் தெரியுமா?
நீங்க உண்மையிலேயே அமைதிப்படை சத்யராஜ் நீங்க தான்.
ஏன்
அமாவாசை கால் படுது அப்படிங்கிற மாதிரிதான் ஆக போகுது பாருங்க.
அப்படிலாம் இல்ல
சுயேட்சை வேட்பாளர் நாகராஜ சோழன் முப்பத்தையாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்று முன்னணியில் இருக்கிறார்.
இல்ல நம்மள வளர்த்து விடுறாங்கல்ல, நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம கொடுக்கணும்ல.
ம் கொடுக்கணும், கரெக்டு தான்.
ஆமா, அதை நம்ம மறக்க கூடாது. கண்டிப்பா உங்களுக்கு இன்டர்வியூ உண்டு.
சரி, அவருக்கே அவர் சொல்லிக்கிறாரு, நாளைக்கு மறந்துடாதடா டேய் மறந்துடாதடா அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, நம்ம வந்து ஒரு ஒவ்வொரு உயரத்துக்கு போகும்போது நம்மள நாம என்ன செஞ்சுக்க கூடாது, மாத்திக்க கூடாது, நம்ம அப்படியே இருக்கணும்.
ம்
ஆனா நம்மளுக்கு டைம் தான் என்ன செய்யாது, இருக்காது.
அவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சு. எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியா டைம் மேல பழிய போட்டார். நாளைக்கு வரலன்னா கூட நீ என்னைய கம்ப்ளைண்ட் பண்ணாதான் டைம் எனக்கு இல்லை அப்படின்ட்டு.
ஏங்க ஆமா, அதுதான், அதுக்கு நிறைய இருக்குல்ல.
சரி, சூப்பர். ஓகே, ஸோ அப்போ உங்களை வந்து நீங்க மீடியாவும் சரி இல்ல இதுவும் எதுவா இருந்தாலும் ஓகே அப்படின்னு தான் நீங்க சொல்றீங்க.
எதுவா இருந்தாலும் எனக்கு ஓகே.
ஓகே, ஸோ இப்போ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அதை வந்து வெளியில கொண்டு வரணும், ஆர் இதுக்கு ஏதாவது தனியா நம்ம பண்ணணும் அப்படின்னு அந்த மாதிரி எதுவும்
எனக்கு வேற வேலை இல்லை பாருங்க, அவங்கவுங்களா பார்த்து திருந்திக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ ஃபியூச்சர் பிளான்ஸ் இமீடியட்டா அப்படின்னா என்ன? இப்போ சேனல் வச்சிருக்கீங்க, அதே அடுத்தடுத்து இப்போ சேனல்லே பார்த்தீங்கன்னா நிறைய சப்டிவிஷன்ஸ்லாம் பண்றாங்க எக்கச்சக்கமா ஒரு ஒரு பிளான்.
ஆமா,
ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி என்ன பிளான் இருக்கு?
நாங்க அதெல்லாம் பண்ண மாட்டோங்க. வீடு கட்டணும், ஆஹ் சீக்கிரம் ஒரு கல்யாணம் பண்ணணும், கப்பிள் பிளாக் போடணும்.
ம் கப்புள் விளாக்கா?
ஆமா
ஐயோ, அந்த அந்த பிராங்க் ஒரே பிராங்கே ஒரு ஒரு முந்நூறு வீடியோ பண்ணுவாங்க அந்த மாதிரி.
ஆமா, பிராங்க் எல்லாம் பண்ண மாட்டோம். ஏங்க பிராங்க் எல்லாம் நாங்க பண்ண மாட்டோம். நாங்க ரெண்டு பேரும் ஜோடியா டான்ஸ்.
சரி, ஓகே, நல்லபடியா அதெல்லாம் வேற நாங்க பார்த்தோம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் அதுதான் கப்பிள். நான் ஒத்துக்கலாம் இப்பவும் ஆடிட்டு இருக்கேன்.
சரி, நல்லாதான் இருக்கும். ஓகே, உங்களோட இது நீங்க பண்ணுங்க.
ஏங்க என் டான்ஸ் நல்லா இருக்காதா?
உங்க தனியா பாக்குறது பிரச்சனை இல்லை, அப்பெல்லாம் இது இல்லைங்க. எல்லாருக்கும் ஒரு ஒரு திறமை இருக்கு, எல்லாம் ரைட்டு. பட் பொதுவா அந்த கப்புள் விளாக்ஸ் பண்ற அட்ராசிட்டிஸை பார்த்து
நான் தான் சொல்லிட்டேன்ல, கப்பிள் பிளாக் பண்ண மாட்டேன். நாங்க இங்க வந்திருக்கோம், நாங்க மீஷோல அதை வாங்கணும் இதை வாங்கணும்லாம் நான் சொல்ல மாட்டேன். நாங்க ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ணுவோம், ஜோடியா டான்ஸ் பண்ணுவோம்.
என்ன பண்ணுவீங்க? டான்ஸ் சேர்ந்து டான்ஸ். ஓகே, ஸோ இவ்வளவு நேரமா இப்போ உங்க பார்த்துட்டு இருக்க அந்த ஃபேன்ஸுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அந்த டான்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் ஓகே, இப்போ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks தான். அதுக்கப்புறம் வந்து என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க, அதுக்கு பெரிய பெரிய கோடான கோடி thanks. ஏன்னா நான் சொன்ன மாதிரி என்டர்டைன்மெண்ட். ஏன்னா இப்ப நிறைய கமெண்ட்ஸ் எனக்கே வரும். ஈவன் நானுமே தான் தப்பு பண்ணியிருக்கேன், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ரொம்ப கொஞ்சம் கிளாமரஸ் எல்லாம் வீடியோஸ் எல்லாம் போட்டிருப்பேன். ஸோ அப்ப அதுல எல்லாம் நிறைய அக்காக்கள் வந்து நிறைய அட்வைஸ் கொடுப்பாங்க எனக்கு, தம்பி இப்படி பண்ணாத, ஒரு நாள் கண்டிப்பா ஃபீல் பண்ணுவோம் அப்படிம்பாங்க.
ம் ம்
அதை நான் இப்ப ஃபீல் பண்றேன். ஏன்னா நான் எதுக்காக அதை அப்படி பண்ணேன்னா ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக தான் நான் அப்படி பண்ணேன். இன்னைக்கு வந்து அந்த ப்ரொஜெக்ஷன் அப்படியே மாறிடுச்சு.
ஏன் திமுங்களா எப்படி?
ஆ? அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
எது பாலா?
இல்ல யோசனை.
ம்
அதாவது இந்த பையன் வந்து இவ்வளோ என்டர்டைன்மெண்ட் பண்ணாலும்
இல்லை, இப்போ நான் உங்க கமெண்ட்ஸ் தான் பாக்குறேன்.
ஆஹ் பார்க்கும்போது அவங்க வந்து இந்த எஜுகேஷன் வீடியோக்களை வந்து நல்ல வீடியோக்களை நல்லா கொண்டாடுறாங்க.
முன்னாடியெல்லாம் ம்
இப்ப வந்து அதனால நான் என்ன அந்த மாதிரி என்ன செய்ய மாட்டேன், ரொம்ப வல்காரிட்டியாவோ ரொம்ப கிளாமரஸாவோ என்ன செய்ய மாட்டேன், நான் பண்ண மாட்டேன். அது மாதிரி இந்த கமெண்ட்ஸ் ரிப்ளைக்கு நான் திட்ட மாட்டேன். முன்னாடி வந்து நல்லா அதான் சொன்னல, டக்கு டக்குன்னு ரியாக்ட் பண்ணுவேன், அதெல்லாம் திட்ட மாட்டேன். சோ அப்படி திட்டு வாங்கின யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சாரி, ஓகேவா?
ஓகே, இது வந்து முன்னாடி உங்களை ஹேட் பண்ண, இப்போ வந்து எதை எடுத்தாலும் ஹேட்டர்ஸ்னு ஒருத்தவங்க குரூப் இருப்பாங்க. உங்க ஃபேன்ஸுக்கு சொல்லிட்டீங்க, ஹேட்டர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்களுக்கும் thanks தான். ஏன்னா அவங்க இல்லைன்னா நம்மளால என்ன பண்ண முடியாது, நம்மளால அடுத்த இடத்துக்கு போகவே முடியாது.
ஆ, இது
இப்போ வந்து நீங்க நான் சிம்பிளா ஒன்று சொல்ல போறேன்னா, இது வந்து ஹேட்டர்ஸ் கிடையாது. நான் இந்த சோசியல் மீடியாக்கெல்லாம் வரும்போது நான் இவ்வளோ பாப்புலாரிட்டி எனக்கு கிடைக்கும், இவ்வளோ தூரத்துக்கு இவ்வளோ மக்களோட சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்லாம் எனக்கு தெரியாது. அப்ப நான் ஆறாயிரம் ரூபாய் போன்ல தான் நான் வந்து என்ன பண்ணேன், வீடியோஸ் போட்டேன். அப்ப என்கிட்ட சொன்னவங்க எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ஆறாயிரம் ரூபாய் போன்லாம் வச்சுட்டுலாம் என்ன பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்கு வந்து கேமரா வேணும், அது வேணும், இது வேணும்னு சொன்னாங்க. அப்ப நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ம்.
இருந்தாலும் அந்த ஆறாயிரம் ரூபாய் போன்ல தான் நான் வீடியோஸ் போட்டேன். அதை எவ்வளவு கொண்டாடினாங்க.
ஓகே.
டிக்டாக்ல ஃப்ரூட்ஸு, அதனோட ஒரிஜினல் நேமு, பயாலஜிக்கல் நேமு, எங்க ஊர்ல என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் போட்டு கொண்டாடி தான் தீர்த்தாங்க.
ஓகே. இருக்கலே மறக்க முடியாத திட்டு கமெண்ட்ஸ் தானே வாங்கியிருப்போம். நான் சொந்தக்காரனா அவ்வளவு பச்சை பச்சையா திட்ட போறான், பின்னாடி வேணா திட்டுவான்.
கமெண்ட்ஸ் அதுக்கு எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணிட்டேனே.
அது பாரு பண்ணிட்டீங்க. பட் அது என்ன இருந்தாலும் அது உங்களுக்கு நான் என்னதான் ரியாக்ட் பண்ணாலும் அது வந்து பார்த்த உடனே அது மட்டும் என்னால மறக்க முடியாது அப்படின்னா இது சொல்லுவீங்க.
அப்படி என் மைண்ட்ல ஒண்ணுமே வரலையே டக்குன்னு.
ஏ ஒண்ணும் இல்ல, பட் அந்த பீரியட்ல நடந்தது இல்ல குரூப் ஆஃப் கமெண்ட்ஸ் எதுவா வேணா இருக்கலாம்.
நல்லா யோசிக்கணும். அது அதை நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒன்பதாம் நம்பர் கமெண்ட்ஸ், அது
ம். அது உங்களை ரொம்ப மறக்க ரொம்ப ஹர்ட் பண்ணிடுச்சு,
அது என்ன மட்டும்னு இல்ல, அது எல்லாரையுமே என்ன செய்யும், பாதிக்கும்.
ஹர்ட் பண்ணும். ஆமா ஆமா கண்டிப்பா.
எனக்கு மட்டும், நான் வந்து எனக்காகன்னு மட்டும் நான் பேசுறேன், நான் பொதுவா பேசுறேன். அந்த வார்த்தைகள் வந்து ஈஸியா சாக சொல்றது அது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஓ. ம்.
இப்போ என்ன சொல்றாங்க, ஓகே, சாவுங்கிறது நம்ம டிசைட் பண்றது, கூலிக்கு மாரடிப்பாங்க.
ம்.
இப்ப நீங்க வந்து பெரிய ஒரு ஆள் இருப்பீங்க, அவங்க வந்து யங்ஸ்டர்ஸ் பசங்களை வந்து தூண்டி விடுவாங்க.
ஓஹோ, இப்பெல்லாம் நடக்குது.
ஆஹ் அது அது வந்து அந்த யங்ஸ்டர்ஸ வந்து நம்ம இப்ப நம்ம வந்து பெரிய லெவல்ல இருக்கோம்னா, இப்ப நான் வந்து ஒரு டீச்சர் இந்த கேட்டகரியில இருக்கேன்னா, நான் வந்து நீ இவனை போய் அடி, அவனை போய் நீ திட்டு அப்படின்னு நான் இன்னொருத்தங்களை என்ன செய்ய மாட்டேன்.
ஆ.
நான் தான் டைரக்டா டீல் பண்ணுவேன்.
ஐம்பது பேர் சேர்ந்த ஆட்டோல வந்து என் கட்சிக்காரன் அந்த ஸ்பாட்ல வச்சு துவ துவச்சிருக்கீங்க நீங்க.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி வந்து டார்கெட் பண்ணி
எனக்குன்னு இல்ல, டார்கெட் பண்றது நிறைய இடங்கள்ல அது நடக்குது.
இப்போ ஒரு ஒரு youtuber ஐயோ இல்ல ஒரு இன்ஃபுளுசரையோ வந்து டார்கெட் பண்ணி ஆள் செட் பண்ணி திட்ட வைக்கிறாங்க.
ஆஹ் டார்கெட் பண்ணி ஆள் செட் பண்ணி திட்ட வைக்கிறது, அவங்கள வந்து நீங்க வந்து அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்ல வைக்கிறது.
ம்.
அப்போ நான் அந்த தம்பிகளா இருக்கட்டும், இல்லைன்னா அதை பண்றவங்களுக்கு கொடுக்கறது என்னன்னா, இதே உங்க வீட்டுல ஒருத்தங்களை போய் இது பண்ண சொன்னா நம்ம பண்ணுவோமா?
ம்.
இப்ப எனக்கு வலிக்கும். இப்ப என்ன ஒருத்தங்க இப்படி ஒரு அடி அடிக்கிறாங்க, வலிக்குதா? இப்ப அதே அடி உங்களுக்கு பட்டாலும் வலிக்குமா?
ம்.
அது உங்க ஃபேமிலியில உள்ளவங்களுக்கு பட்டாலும் வலிக்கும் தானே. சோ அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம எல்லாருமே என்ன பண்ணணும்னா கொஞ்சம் மூவ் பண்ணணும்.
ஓகே.
அதை வந்து நான் சொல்லுவேன்.
ஓகே. ஸோ உங்களுக்கு மறக்க முடியாத அப்ரிசியேஷன்.
அப்ரிசியேஷன் வந்து ஒண்ணு ரெண்டு இல்ல, ஓராயிரம் இருக்கு.
ம்.
அதுல ரொம்ப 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 பிடிச்சது கனிகா ஸ்நேகன் அவங்க கிட்ட இருந்து வாங்கின ஒரு அப்ரிசியேஷன்.
ஓகே.
அது எதுக்காக நான் இதுல சொல்றேன் அப்படின்னா, அவங்க கொஞ்சம் பீக்ல இருக்கிறவங்க, டைம் இருக்காது, நம்ம நார்மலான ஒரு வீடியோஸ் போடுறவங்க.
இப்போ தெரியுதா உங்களுக்கு எவ்வளோ இடத்துல இருந்தாலும் டைம் இருக்கான்னு இல்ல வந்து பார்ப்பாங்க.
ஆஹ் இல்ல அவங்க ஆனா எல்லாரையும் பார்க்க மாட்டாங்கல்ல.
ம்.
அவங்க வந்து எனக்கு ஒரு
திருந்துற மாதிரி இல்ல. சரி சரி, போங்க போங்க.
ஏங்க எல்லாருக்கும் சாதகமா தான் நம்ம இருக்கணும்.
சரி சரி. ஆ
அவங்களோட அப்ரிசியேஷன் எனக்கு கிடைச்சது, அது ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய முகம் தெரியாத குறிப்பா அக்காக்கள், சிஸ்டர்ஸ், அவங்களோட அப்ரிசியேஷன் எக்கச்சக்கமா இருக்கு.
ஓகே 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 ம்
அவங்க தான் ஒவ்வொன்றுத்துக்கும் நாம் என்ன சேஞ்ச் பண்றதுக்கான காரணம் வந்து அவங்களோட இதுதான். அதுல வந்து ஒரு ஆளுன்னு நம்ம குறிப்பிட முடியாது, நிறைய அக்காக்கள் தம்பி தம்பின்னு அழகா சொல்லுவாங்க. அது youtube லயும் சரி இன்ஸ்டாகிராம்லயும் சரி, அது வந்து மறக்க முடியாத அப்ரிசியேஷன், ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. ரொம்ப மறக்க தம்பின்னு கூப்பிடுறது உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு ஃபீலா இருக்கு. சூப்பர்.
ரொம்ப
ஓகே, ஸோ பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்காக உங்களுடைய ஒரு தனித்திறமை அதை வந்து ப பண்ண வராம வச்சா அது எங்களுக்கு எங்க சேனல் அதை வந்து பண்ண விடாம உங்களை வந்து அனுப்பி வச்சா எங்க சேனலுக்கு அது சரியா இருக்காது. அதனால
தனித்திறமைனா ஒரு போர்டு கொடுங்க, கிளாஸ் நடத்துறேன்.
அது வேணாங்க, போதுமான அளவுக்கு நீங்க பண்ணிட்டீங்க. இங்க வேற ஏதாவது பாட்டு பாடுறீங்களா?
குரல் அந்த அளவுக்கு செட் ஆகாது, இருந்தாலும்
பரவாயில்ல பாருங்க. நான் சூப்பர் சிங்கர் ஆடிஷன் நடத்துறேன் சும்மா உங்க ஃபேன்ஸுக்காக.
இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நான் வீடியோலயே சொல்லியிருப்பேன். தெய்வ வாக்கு படத்துல ஒரு சாங் வரும், ஊரெல்லாம் சாமியாக. அதுல இன்பிட்வீன் லைன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது அது மோஸ்ட்லி நிறைய பேருக்கு பிடிக்கும். தெய்வம் கண நேரம் என் மேல் வந்து பேசி போகுது, வந்து பேசி போவதால் நான் தெய்வமாக கூடுமோ, ஊரில் உள்ள பேருக்கெல்லாம் வாக்கு சொன்ன பாவை உன்னிடத்தில் கேட்டு நின்றாள் வார்த்தை ஒன்று தேவை, என்னை தெய்வம் என்றால் என்னும் என் வாக்கும் தெய்வ வாக்குதான், தெய்வ வாக்கு ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை ஒண்ணு நீ கொடு. அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சூப்பர். ஸோ ஒரு சில இன்டர்வியூஸ்லாம் பார்த்தேன். அதுல வந்து அந்த இயக்குனர் பா ரஞ்சித் அவங்கள பத்திலாம் வந்து சில பல கமெண்ட்ஸோ, என்ன என்ன உங்களுடைய பிரச்சனை தான் என்ன?
பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. அவங்க வந்து இப்ப நம்ம நம்ம தேச தலைவர்கள் எல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆஹ் அம்பேத்கரா இருக்கட்டும், காமராஜரா இருக்கட்டும், காந்தியடிகளா இருக்கட்டும், நேருவா இருக்கட்டும், தேவரையாவா இருக்கட்டும், நிறைய பேர் இருப்பாங்க.
ம் ம்
ஓகேவா? அவங்கள எல்லாரையுமே வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிய வட்டத்துக்குள்ள என்ன செய்யறாங்க, கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் வந்து நிறைய பேரு.
யார் பண்றது அது?
பொதுவா காமனாவே எனக்கு அந்த பா ரஞ்சித் அவங்க கிட்ட வந்து பிடிக்காத, இப்போ ஒவ்வொரு இடத்துலயுமே ஒவ்வொரு மாதிரியான இதுகள் வந்து நடந்துகிட்டே இருக்கும்.
ம்
இப்ப நான் வரேன் அப்படின்னா நான் வந்து நான் இப்ப உங்ககிட்ட சொன்னேன்ல, நான் சொன்னது எல்லாமே என்னோட லைஃப்ல நடந்ததை நான் உங்ககிட்ட சொல்றேன்.
ம்
ஓகேவா? அதை வந்து இப்ப ஒரு மூவியா எடுக்க போறாங்க அப்படின்னா அதையும் சொல்லணும்.
ம் ம்
அதே நேரத்துல இந்த சொசைட்டி இப்ப எப்படி இருக்கு, அதுக்கான ஒரு வேலிடான ஒரு கருத்தையும் என்ன செய்யணும், உள்ள வைக்கணும்.
ம் அது வைக்கலங்கிறீங்களா அவரு?
அதை வைக்கிறாங்க, அதை வன்மத்தோட கலந்து வைக்கிறாங்க.
ம். சொசைட்டி எப்படி இருக்கு? அவரு கிட்டத்தட்ட அந்த படங்கள்ல இருக்கிற மாதிரி தானே கொஞ்சம் சொசைட்டியும் அப்படிதானே இருக்கு.
ஏங்க அவங்க இன்னைக்கு ரொம்ப நல்லா தானங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு நல்ல லெவலுக்கு ரீச் பண்ணிட்டாங்க,
கரெக்டுங்க. என்னங்க அது? அதுக்காக ரீச் பண்ணிட்டாங்கன்னா அப்ப அதுதானே கரெக்ட். ஒரு நல்ல லெவலுக்கு ரீச் பண்ணிட்டா என்ன நான் வந்து நான் ரீச் ஆயிட்டேன், ஓகே சூப்பர், நான் கார் பங்களா வீடு வாங்கி செட்டில் ஆயிட்டேன் போதும், அவங்கள பத்தி நம்ம எதுக்கு சொல்றோம் அப்படி இருக்கணுமா என்ன?
நல்ல லெவலுக்கு ரீச் பண்ணலாங்க. இல்ல இல்ல அவங்க வந்து இப்போ
நல்ல லெவலுக்கு ரீச் ஆனாலும் அந்த கடந்து வந்த பாதையில எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. நான் ரீச் ஆயிட்டேன், ஆனா எவ்வளவோ பேர் அங்கேயே சுத்திட்டு இருக்கான், அவனோட பிரச்சனையை எடுத்து சொல்றதுதானே கரெக்ட்.
இல்ல இல்ல நான் எதுக்காக இது சொல்லுவேன் அப்படின்னா, அவங்க வந்து நல்ல லெவலுக்கு ரீச் பண்ணிட்டாங்க. அவங்க கஷ்டப்பட்டது மாதிரி சின்ன வயசுல இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு கிராமப்புறங்கள்ல இருக்காங்க.
இருக்காங்க.
சோ அவங்கள வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு கிராமத்தை தத்தெடுக்கலாம்.
ம்.
மீன்ஸ் ஏங்க
இதெல்லாம் கவர்மெண்ட் பண்றதுங்க. இந்த கந்தசாமி படம் வரும்போது இப்படிதான் சொன்னாங்க, கிராமத்தை தத்தெடுக்கிறோம். அதெல்லாம் இண்டிவிஜுவல் பண்ற ஒரு விஷயம் எல்லாம் கிடையாதுங்க.
நான் அந்த தத்தெடுக்கிறத நான் சொல்லலைங்க. இப்ப வந்து ஏன்னா அவங்களோட மூவிஸ் எல்லாமே வந்து சொசைட்டில ஒரு பெரிய இம்பாக்டை வந்து கிரியேட் பண்ணுது.
ம்.
கிரியேட் ஆகும்போது அங்க குரூப்பிசம் வந்து என்ன ஆகுது, ஃபார்ம் ஆகி நிறைய சில பிள்ளைகள்
இப்போ ஃபார்ம் ஆறது வந்து அவங்களோட தப்பா இல்ல எடுக்கிற? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் கேளுங்க. இப்போ நீங்க ஒரு விஷயம் முன் வச்சீங்க, அடிமைத்தனம்.
ம் ஆமா
எதுல? உங்க ப்ரொஃபஷன்ல அடிமைத்தனம், உங்களுடைய ஜாதியை வச்சோ உங்களோட பிறப்பை வச்சோ வந்து அடிமைத்தனம் நீங்க ஃபேஸ் பண்ணல, நீங்க ஃபேஸ் பண்ண ப்ரொஃபஷன்ல அந்த அடிமைத்தனத்தை நீங்க என்ன சொல்றீங்க? ஆஹ் அது பிரைவேட் ஸ்கூல்ஸ் நடக்குது, பட் நிறைய இடங்கள் நடக்காமலும் இருக்கு, நம்ம இன்னைக்கு அதை கடந்து வந்துட்டோம் அப்படின்னு சும்மா இருக்கீங்களா?
ம் நான் எனக்கு கிடைக்கக்கூடிய இடத்துல நான் அதை பதிவு பண்றேன்.
கிடையாது. என்ன பண்றீங்க? உங்களுக்கு அதேதான் அவர் பண்றாரு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இப்போ அது நான் தப்புன்னு சொல்லல. இப்ப நான் பதிவு பண்ணக்கூடிய இடத்துல வந்து ஒரு வன்மம் கலந்து போக கூடாது அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம்.
சினிமாக்கள் வந்து இப்ப பாரஞ்சித்தோட படம்னு பாத்துக்கோங்களேன், அது வந்து அவங்களோட பிடிச்ச ஃபேவரட் பீப்புள் மட்டுமா பார்ப்பாங்க. சினிமாங்கிறது எல்லாருமே பார்ப்பாங்க. அப்போ ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரியான இது இருப்பாங்க. அதை நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்க கஷ்டப்பட்டதே வைங்க, தப்பே கிடையாது. ஏன்னா அப்பதான் அதை பார்த்துட்டு இன்னொருத்தங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் வந்து திருந்துறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா அதையே அந்த படம் ஃபுல்லுமே கொண்டு முடிக்காதீங்க அப்படி சொல்லுவேன் நான்.
ஓகே, ஸோ இதுக்கு இது ஆக்சுவலா பெரிய டாபிக்.
ஆமா, போனா அது போயிட்டே இருக்கும்.
இது உள்ள நிறைய நம்ம பேசிட்டே போகலாம். ஏன்னா இப்ப இப்ப கடைசியா ஒன்னே ஒண்ணுதான், நம்ம வந்து என்னோட பார்வையில அப்படியும் இருக்கிற மாதிரி தெரியல.
உம்
ஏன்னா அவருடைய படத்துல ஒரு கேரக்டர் வந்து அவங்க இதுல சேர்ந்து சோ கால்டு இப்ப அவங்க சொல்றாங்க அப்படின்னா அங்க அவங்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த மக்களுக்கு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த மக்கள்லயே இருக்கிற ஒரு ஆள் வந்து அவங்களுக்கு அகைன்ஸ்டா டேர்ன் ஆகிற மாதிரிலாம் வந்து அவரோட கதைகள்ல இருக்கும். அதுக்கப்புறம் திருந்தி மறுபடியும் வந்துருவாங்க, ஆர் அவங்களுக்கே பிரச்சனை நடக்கும். இது அவரோட எல்லா படத்துலயும் நடக்குது. அப்போ இயல்பா இருக்கிறது தான் அவர் வந்து காமிக்கிறாரு.
இல்ல நான் சொல்ல வர்றது என்னன்னா, இல்ல, நான் சொல்ல வர்றது என்னன்னா, சினிமா is ஒரு என்டர்டைன்மெண்ட்.
அவங்க சோ அவ- ம்
அதுல வந்து நீங்க ரியலும் கொண்டு வரலாம், ஒன்னும் பிரச்சனை கிடையாது.
ம்
ஆனா அதே கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா கொஞ்சம் முடிக்கலாமே, எல்லாருமே ஒரு ஹாப்பியா ஃபீல் பண்ணி அதை முடிச்சுட்டு வரட்டுமே. முடிச்சுட்டு ஓ இப்படி எல்லாம் இருக்கு, நம்ம வந்து இவங்க இவங்களெல்லாம் இப்படி நடத்தக்கூடாது, எல்லாரையுமே சமமா பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இம்பாக்டை நம்ம மக்கள் மத்தியில வித- விதைச்சிட்டு அதை ஜாலியா முடிக்கலாமே அப்படின்னு சொல்லுவேன் நான்.
ஓகே. ஸோ இது என்னோட இது என்னன்னா, கடைசியா இதோட நம்ம முடிச்சிடலாம்.
ம்
எண்ட் ஆஃப் the டே நம்ம வந்து அதை ப்ரீச் பண்ணுங்கிறது யாரோட ஒரு நோக்கமா இருக்கும்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு டிஸ்கஷனை ஸ்டார்ட் பண்ணும் அப்படிங்கிறது தான் இந்த பாரஞ்சித் மாதிரியான இயக்குநர்களுடைய இயக்குநர்களுடைய மோட்டிவாவே இருக்கு. இப்போ இதை பத்தி நம்ம உட்காந்து பேசுறோம்ல, ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு விஷயத்தை பத்தி யாருமே பேசியிருக்கவே மாட்டோம்.
ம் கண்டிப்பா.
அப்போ அதை எடுத்து அது சரியோ தவறோ உட்காந்து அதை பத்தி பேசணுங்கிறது தான் அவங்களுடைய ஒரு மோட்டிவே தவிர, அதை பார்த்து அவன் திருந்தனும் அவன் திருந்தினா ஓகே, பட் திருத்துறதுக்கான இடத்துல அவங்களும் இல்லை, யாரும் தலைவர்கள் இல்லை.
நானும் அதை தான் சொல்றேன். இப்ப வந்து நீங்க உங்க கையில சினிமாங்கிறது ஒண்ணு இருக்கு, அது வந்து ஈஸியா நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்களை என்ன பண்ணும், மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும். அது அதான் நான் சொல்றேன், கடந்து வந்த வழிகளையும் நீங்க செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க, அதை அப்படியே சரி பண்றதுக்கான வழியை சொல்லிட்டு அதை சுபம்னு போட்டு அழகா ஜாலியா கொண்டு போலாமேன்னு சொல்லுவேன்.
ஓகே, ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டாபிக். நம்ம ரொம்ப சென்சிட்டிவா வேற வேற டைமென்ஷன்ஸ் இருக்கும். பட் கண்டிப்பா நம்ம வேற ஒரு தருணத்தை இதை பத்தி பேசுவோம்.
கண்டிப்பா.
செம்ம. ஸோ நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ஸோ இப்போ இங்க வந்து எங்களோட இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. மேலும் நீங்க பெரிய இடத்துல வளரணும், வளர்ந்து கொஞ்சம் நீங்க சொன்ன மாதிரி திமிரு காட்டாம கொஞ்சம் வந்து எல்லார்ட்டையும் இது பண்ணணும். ஓகே, அதுக்கு மட்டும் தலையாட்ட மாட்டேங்கிறாரு. ஓகே, சரி, ஓகேங்க.
ஏய், இப்படித்தானே தலையாட்டினேன். கண்டிப்பா நான் இன்டர்வியூ தருவேன், சரியா?
அது நீங்க டிஸ்க்ளைமர் எவ்வளவு போட்டீங்கிறது கேமரா ஆல்ரெடி சொல்லிட்டீங்க. So thank you so much.
நன்றி.